ஹாய் LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நிறைய பேர் நிறைய விதமாக கொஸ்டின்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான பதில் இதோ. நிறைய பேர் ஒரே கொஸ்டினாக ரிப்பீட்டடாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் அதை ஒன் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் எப்படின்னு சொல்லி. கார்த்தி வினு அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இன்ஸ்டாவில் அவங்க மேரேஜ் டேட் என்ன அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. என்னோடய மேரேஜ் டேட் வந்து ஏப்ரல் பதினஞ்சு. அந்த மேரேஜ் டேட்டில் தான் நாங்கள் இனிமேல் வெட்டிங் டே கொண்டாடுவோம். ஏன் அப்படின்னா நாங்களாம் மேரேஜ் பண்ண டேட்டு வேறு, அப்புறம் வீட்டில் பேரண்ட்ஸ் எல்லாம் மேரேஜ் பண்ண டேட்டு தான் ஏப்ரல் பதினஞ்சு. ஸோ அதெல்லாம் நாங்கள் மேரேஜ் டேட் வெட்டிங் டே இனிமேல் கொண்டாடுறோம் கொண்டாடுவோம். அதுக்கப்புறம் சாய் தாரணி ஃபிஃப்டி டூ அவங்க கேட்டிருக்கிறாங்க, அண்ணா என்ன ஒர்க் பண்ணுறாங்க, எந்த ஊரில் ஒர்க் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சிஸ்டர், அண்ணா வந்து கேரளாவில் இருக்கிறாங்க. கேரளாவில் வந்து லாட்ரி கடையில் சிஸ்டம் ஒர்க் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தீபா கேசவன் அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, ரித்து நைட் ரொட்டீன் போடுங்க. கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக போடுறேன். பட் ரித்து வந்து நைட்டு ஏழு மணி எட்டு மணி மேக்ஸிமம் ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் தூங்கி எயிட் ஓ கிளாக்லாம் தூங்கிடுவான். தூங்கிட்டா அப்படின்னா கரெக்டாக நாலு மணி கரெக்டாக நாலு மணிக்கு அவன் எந்திரிச்சிருவான். எந்திரிச்சிட்டா நாலு மணிலேருந்து ஃபுல்லாக தூங்கவே மாட்டான். எனக்கு தூக்கம் வந்தாலுமே அவன் தூங்க விட மாட்டான். பக்கத்துலேயே இருந்துட்டு அப்படியே சவுட்டு அடிச்சுட்டே இருப்பான். ஸோ நான் ட்ரை பண்ணுறேன் போடுறதுக்கு, ஓகேவா? அப்புறம் ஆராதியா, உங்கள் மாமியார் நாத்தனார் உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்களா? உங்கள் ஹஸ்பண்ட் இல்லை? ஆமாம், என் ஹஸ்பண்ட் இங்கே இல்லை, ஒர்க் போயிட்டாங்க. ஸோ உங்கள் மாமியார் நாத்தனார் எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு கேட்டிருக்கிறீங்க. உண்மையிலேயே சுந்தர் இருக்கும்போது என்னோடய அத்தை அண்ணி எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இப்போ அவன் ஒர்க்கில் இருக்கும்போது என்னை அப்படி பார்த்துக்கிறாங்க. அண்ணி வந்து அண்ணி வந்து அவங்க எப்படி பார்த்துக்கிறாங்க அவங்க பொண்ணை, ஸோ அந்த மாதிரி என்னையும் பார்த்துக்கிறாங்க. அதில் எந்த குறையும் எனக்கு இல்லை. அண்ணியும் நல்லா பா பார்த்துக்கிறாங்க, அதில் எந்த குறையும் எனக்கு கிடையாது. கனி அஃபிக்சல், எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? இனிமேல் நீங்கள் மட்டும் வீடியோ போடுவீங்களா? நான் மட்டும் வீடியோ போடுவேன் இனிமேல் அப்படின்னு சொல்ல முடியாது. பட்டு சுந்தர் வந்து இடையில எப்போ வராங்கன்னு தெரியல. இப்போ டூ த்ரீ மந்த்துக்கு இடையில வரமாட்டாங்க. வந்ததுக்கப்புறம் சேர்ந்து போடுவோம். இப்போதைக்கு நான் மட்டும்தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் போடுறதுக்கு. ஏன்னா நான் மட்டும் வீடியோ போட்டதில்லை, இதான் ஃபஸ்ட்டு செகண்ட் வீடியோ நினைக்கிறேன். ஸோ இனிமேல் நான் மட்டும் போட ட்ரை பண்ணுறேன். ரீல்ஸ் என்னால் எடுக்க முடியாது, ஸோ வீடியோ மட்டும் போட ட்ரை பண்ணுறேன்.
உங்களை அண்ணாவை விட்டு இருக்க முடியுதா, உங்களால் அண்ணா விட்டு இருக்க முடியுதான்னு கேட்டிருக்கிறீங்க. சத்தியமாக என்னால் முடியலை. ஏன் அப்படின்னா நாங்கள் லவ் பண்ண ஸ்டார்டிங், அதுக்கு லவ் பண்ண ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் ஒன்றாவே தான் இருக்கிறோம். ஒன்றாவே அப்படின்னா மாதத்தில் ரெண்டு டைம் மீட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது மேரேஜ் முடிஞ்சு ஒன்றா தான் இருந்தோம். ஒர்க்கு போனால் சாயங்காலம் வந்துடுவான். அப்படி இருக்கிறதுனால இப்போ அவன் இல்லை, ஒர்க்கு போயிட்டான் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவனை. என்னால் முடியலை அவனை விட்டு இருக்கிறதுக்கு. சீனு குட்டி டபுள் எயிட், சுபா அக்கா அண்ணா ஊருக்கு போனதுக்கு அப்புறம் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். அவன் நாளைக்கு கிளம்புறான் அப்படின்னா இன்னைக்கு அப்புறம் கிளம்புற அன்னைக்கு நைட்டு ட்ரெயின் ஏற்றி விடும் போது நான் ரொம்ப அழுதுகிட்டே தான் இருந்தேன். என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. அந்த ஃபீல்லாம் தனி ஃபீல். சில பேர் ஹஸ்பண்ட் ஃபாரினில் இருக்கலாம், அவங்க இங்கே இருக்கலாம், டூ இயர்ஸாக மிஸ் பண்ணலாம், சில பேர் ஃபைவ் இயர்ஸாக மிஸ் பண்ணலாம். அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்கலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ நான் சொல்லிடுறேன், அவங்க வந்து சொல்ல மனசுக்குள்ளே வச்சுக்கிறாங்க எவ்வளோ மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப மிஸ் பண்ணுவாங்கல்ல. தினேஷ் உமா கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, ஹாய் அக்கா, உங்களுக்கு அண்ணாவை பிடிக்குமா இல்லை உங்கள் பேபியை பிடிக்குமா சொல்லுங்கள். எனக்கு ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும். ரித்துவையும் பிடிக்கும், சுந்தரையும் பிடிக்கும். எப்படி சொல்கிறது, ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு கண்கள். நான் எவ்வளோ சுந்தரை லவ் பண்ணுறேன் அப்படி அந்த லவ் பண்ணுறேனோ அதே அளவுக்கு நான் ரித்துவே லவ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு எனக்கு கடவுளாக கொடுத்த கிஃப்ட்டு ரித்து. ஸோ அதனால் நான் சுந்தரையும் எதில் எதுலேயுமே விட்டு கொடுக்க மாட்டேன், ரித்தையும் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேரில் யாரை ரொம்ப பிடிக்கும்னு கேட்டால் நான் எப்படி சொல்கிறது? திவி குட்டி எயிட் ஃபைவ் நைன் அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அக்கா அண்ணா நெக்ஸ்ட்டு எப்போ வருவாங்க? நெக்ஸ்ட்டு தெரில, ஒரு த்ரீ ஆறு டூ மந்த்து ஆகும், எப்போன்னு தெரியல. நான் சொல்கிறேன், அவன் வர்றதுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி அந்த மாதிரி தான். ஆனால் வரும்போது என்கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ண மாட்டேன், சஸ்பென்ஸாக வந்து நிற்பேன்னு சொல்லியிருக்கிறான். பட்டு தெரில, ஆனால் இப்போதைக்கு வர சான்ஸ் இல்லை. மியோவ் கேர்ள் அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, அக்கா உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோ எது? நான் சைடில் ஆட் பண்ணுறேன் சிஸ்டர். நானும் சுந்தர் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எடுத்த ஃபோட்டோ நான் சைடில் ஆட் பண்ணுறேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது என்ன ஃபோட்டோன்னு நீங்களே பாருங்கள். அப்புறம் அதே பொண்ணு தான், மியோ கேர்ள் தான், அருள் அக்கா கூட எடுத்த ஃபோட்டோவில் எது உங்களுக்கு பிடிக்கும்னு கேட்டிருக்கிறாங்க. நான் அதையும் சைடில் ஆட் பண்ணுறேன். அதுலேயும் எனக்கு ஒரு ஃபோட்டோ ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ இருக்குது, அதையும் நான் ஆட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள்.
ரவுடி கேர்ள் அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, அண்ணா எப்படி இருக்காங்க, அண்ணாட்ட பேசுனீங்களா அக்கா, என்ன நீங்கள் வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க போங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. சிஸ்டர், என்னால் வீடியோ வந்து அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மாதிரி என்னால் எடுக்க முடியல. ஏன் அப்படின்னா அப்போ சுந்தர் இருப்பாங்க, இப்போ இல்லையா. ஸோ அதனால் என்னால் அந்தளவுக்கு வீடியோ என்னடா பண்ணுறது அந்த மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் சரி, என்னோட எனக்கு பிடிச்சவங்க என்னைய பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்காண்டி நான் வீடியோ போடணும்ல, அதுக்கு தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் இந்த வீடியோ. ஓகேவா சிஸ்டர்? இனிமேல் நான் கண்டினியூவாக வீடியோ போடுறேன். என்ன வீடியோ போடலான்னு சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? உங்கள் நேம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதில் சைடில் நான் இது பண்ணிடுறேன், மென்ஷன் பண்ணிடுறேன். ஓகேவா? சாரி சிஸ்டர். அக்கா, அண்ணா தம்பியை ரொம்ப மிஸ் பண்ணுவார்ல அக்கா? ஆமாம் சிஸ்டர், தம்பி வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறான். நான் டெய்லியும் காலையில் இல்லாட்டி நைட் நான் வந்து வீடியோ காலில் காமிச்சிடுவேன், அவன் பேசிடுவான். அப்படி காலையில் வீடியோ கால் பேச முடியலனாலுமே நான் எனக்கு கால் பண்ணும்போது வந்து கிளம்பிட்டு தான் கால் பண்ணுவான். அந்த டைம் வந்து நான் ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டு அவனை பேச விட்ருவேன். அதனால் அவன் பேசிடுவான். நான் லாஸ்ட்டாக தம்பி அவனை வச்சு கூட நான் வீடியோ போட்டிருப்பேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எடிட் பண்ணி எடிட் பண்ணி நான் போட்ட வீடியோவில் கூட தம்பி வந்து அவனை பார்த்த உடனே ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சிருவான். அந்த வீடியோ விட்டு வேறு வீடியோ வச்சிட்டோம் அப்படின்னா அழுதுருவான். ஸோ அதனால் தம்பி வந்து அவனை ரொம்ப மிஸ் பண்ணுறான் போல், அவனும் தம்பியை ரொம்ப மிஸ் பண்ணுறான். என்ன பண்ணுறது, லைஃப்பில் வந்து ஒரு லெவலுக்கு போகணும் அப்படின்னா மணி தேவை. அதனால் ஒய்ஃபு குழந்தைய விட்டு கொஞ்சம் தூரமாக இருந்து வேலை பார்த்தா தான் அதெல்லாம் கிடைக்கும். ஸோ கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி தூரமாக இருந்து வேலை பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஒன்றா சேர்ந்து இருக்கலாம்ல. ஸோ அதுக்காண்டி தான் இப்போ வேலைக்கு போயிருக்கான். பார்க்கலாம். கௌசி சக்து சக்துவா கௌசி சக்துன்னு போட்டிருக்கிறாங்க. நீங்கள் எந்த ஊர்? அண்ணா என்ன ஒர்க் பண்ணுறாங்க? அண்ணா என்ன ஒர்க்கு போகிறாங்க? தம்பி எப்படி இருக்கான்? தம்பி வந்து சூப்பராக இருக்கான் சிஸ்டர். எனக்கு வந்து சங்கரன் கோயில் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் தான். அண்ணா வந்து என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா கேரளா லாட்ரி கடையில் வந்து சிஸ்டம் ஒர்க்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஸோ தம்பி சூப்பராக இருக்கிறான். பிரதீக்ஸ் கிருதிக்ஸ் கேட்டு என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, சுந்தர் ஃபாரின் போனால் நீயும் போவையா சுபா? கண்டிப்பாக சிஸ்டர், ஃபாரின் போகும்போது எனக்கும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ரெண்டு பேரும் சேமாக போக முடியுமான்னு சொல்லி தெரியலை. பட் அவன் போய் ஒரு சிக்ஸ் மந்த்து இல்லை த்ரீ மந்த்து அந்த மாதிரி டயத்தில் நான் போயிடுவேன். ஆமாம். தம்பி யார் பார்த்துப்பா அப்படின்லாம் கேட்பீங்க. தம்பி பார்த்துக்கிறதுக்கு அம்மா, அதாவது என்னோடய அத்தையை தான் கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்கிறோம். பட்டு தெரில, ஃபஸ்ட்டு அவன் போய் வேலை பார்க்கட்டும். பார்த்ததுக்கப்புறம் அவனுக்கு எல்லாம் ஓகே செட் ஆயிடுச்சு அப்படின்னா என்னைய கூப்பிட்டு போவான். பார்க்கலாம் அந்த டைம் எப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
நிறைய பேர் கொஸ்டின் கேட்ட கொஸ்டின் தான் ரீப்ளை கேட்டிருக்கிறீங்க. அக்கா வீடியோ போடுங்க, அண்ணா எப்படி இருக்கிறாங்க, அண்ணா எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க, அந்த மாதிரி தான் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. ஸோ நான் அதில் வந்து எல்லாத்தையுமே நான் எடுக்காமல் ஒரு ரெண்டு மூணு இது மட்டும் தான் எடுத்து நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்ருக்கேன். அக்கா என் நான் நான் சேட் பண்ணது நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லை அக்கா, என்னோடய நேம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, யாரும் இது பண்ண வேண்டாம். நான் உங்களோட வீடியோக்கள் எல்லாமே பார்த்துட்டு, ஆனால் என்னால் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே ஒரே கொஸ்டின் கேட்கும்போது நான் வந்து டக்குன்னு ஏதாச்சும் ஒன்று மட்டும் தான் எடுத்து நான் பண்ண முடியும். அதனால் நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ண வேண்டாம், ஓகேவா? சாரி. சாந்தி வேலா சிஸ்டர், அண்ணா உங்களுக்கு வாங்கி கொடுத்த ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு, நீங்கள் அவருக்கு வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு சொல்லுங்கள். நான் அவனுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு அப்படின்னா வெள்ளியில் செயின் எடுத்து கொடுத்தது, அப்புறம் கோல்டில் வந்து சைடு தோடு எடுத்து கொடுத்தது தான் அவனுக்கு நான் ஃபஸ்ட்டு பண்ண கிஃப்ட்டு. அப்புறம் அவன் எனக்கு பண்ண கிஃப்ட்டு செயின் எடுத்து கொடுக்கும்போது எனக்கு இந்த ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு இந்த ரிங்கு. அது எப்பவுமே நான் கழட்டவே மாட்டேன், என் கையிலேயே தான் போட்டிருப்பேன். மற்றபடி ட்ரெஸ்ஸுனா சொல்லுங்கள், நிறைய எடுத்து கொடுத்துருக்கான். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போதுலேருந்து இப்போ வரைக்கும் ட்ரெஸ் நிறைய எடுத்து கொடுக்குறான். மறக்க முடியாத கிஃப்ட் அப்படின்னா எனக்கு இந்த இதுதான். நல்லா இருக்கீங்களா? அவங்க பேபிக்கு இப்போ என்ன ஃபுட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. பேபிக்கு வந்து இப்போதைக்கு எந்த ஃபுட்டுமே எனக்கு கொடுக்கல சிஸ்டர். அவனுக்கு சிக்ஸ் மந்த்து ஆனதுக்கப்புறம் தான் நாங்கள் குருவாயூரில் குருவாயூரில் போய் சாப்பாடு ஊட்டுற மாதிரி இருக்குது. ஸோ அது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன் பை ஒன் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் சிஸ்டர், ஓகேவா? அப்புறம் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா சிஸ்டர் தம்பிக்கு எத்தனை மந்த்து ஆகுது, ஃபிஃப்த் மந்த்து முடிஞ்சா, சிக்ஸ் மந்த் ஸ்டார்ட் ஆயிருச்சா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. தம்பிக்கு வந்து ஃபிஃப்த் மந்த்து ஸ்டார்ட் ஆகி ஒரு த்ரீ டேஸ் அந்த மாதிரி தான் ஆகுது, ஓகேவா? நான் சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் தான் தம்பிக்கு வந்து ஃபுட்டு ஊட்டுற மாதிரி இருக்குது. அது இங்கே கிடையாது, குருவாயூர் தான் போகிறோம், அங்கே தான் போய் தம்பிக்கு ஃபுட்டு ஊட்டுற மாதிரி இருக்குது. அப்புறம் சுந்தர் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சுந்தர் வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னா பகலில் வந்து நான் தம்பியை பார்த்துக்கிறது, அம்மா கூட சமைக்க ஹெல்ப் பண்ணுறது, நான் சமைக்கிறது, அந்த மாதிரி இருக்கப்போ எனக்கு டக்குன்னு தோணும். சில டைம் எப்படி சொல்கிறது, நான் ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதா இருந்தால் கூட நான் தம்பிகிட்டே பார்த்துக்கூடா, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போவேன். பட் இப்போ அப்படிங்கும்போது அம்மா சமைச்சிட்டு இருப்பாங்க, நான் ஹெல்ப் பண்ண போவேன், அப்பா கிட்ட தான் கொடுத்துட்டு போ போகிற மாதிரி இருக்கும். ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி இருந்தால் கூட அம்மா இல்லாட்டி அப்பா தான் கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் விட்டோம் அப்படின்னா நைட்டில் ஒரு எட்டு மணிக்கு மேலே ஒம்பது மணிக்கு மேலே ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, டேய் தம்பி பார்த்துக்கோ நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொன்னால் தம்பி அழுத கூட ஆட்டி விட்டுக்கிடுவான். ஆனால் இப்போ அப்படின்னா அம்மா படுத்துருப்பாங்க. சில டைம் நைட் டைம்லாம் ரெஸ்ட் ரூம் வர மாதிரி இருக்கிற டைம்லாம் ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் நான் போகவே மாட்டேன். ஏன்னா தம்பி தூங்கிட்டு இருப்பான். டக்குன்னு போனோம் அப்படின்னா அவன் எந்திரிச்சிருவான். நீங்கள் கூட சொல்லலாம், அப்போ அவங்க அம்மா இருப்பாங்களா அத்தை இருப்பாங்களா கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி சொல்லலாம். அத்தை அந்த டைம் நான் தூங்கிட்டு இருக்கப்போ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல, பார்ப்பேன், ச அம்மா தூங்கிட்டு இருக்கிறாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே படுத்துருவேன். அந்த டைம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
கஷ்டமாக இருக்கும். அப்போ கேட்பீங்க, இந்த டைம் மட்டும் தான் மிஸ் பண்ணுவீங்களா, மற்ற டைம் மிஸ் பண்ண மாட்டீங்களா அப்படிலாம் கேட்பீங்க. அப்படிலாம் கேட்காதீங்க. நான் எப்போவுமே அவனை மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நான் லவ் பண்ண ஸ்டார்டிங்கில் லைட்டாக சின்ன சண்டை வந்தாலுமே எனக்கு பார்க்கணும் வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். டக்குன்னு நேரில் வந்துடும். நேரில் பார்த்த உடனே அந்த சண்டைலாம் அப்படியே போயிடும். அந்த சண்டையுமே ஃபோனில் சண்டை போடுறோம் அப்படின்னா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மட்டும்தான், அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிடுவோம். நேரில் பார்த்தா அது டோட்டலாகவே இருக்காது, அந்த மைண்ட்லேயே இருக்காது. இப்போ வரைக்கும் மேரேஜ் முடிஞ்சுமே சண்டை போட்டோம் அப்படின்னா பத்து நிமிஷம் தான். பத்து நிமிஷம் சண்டையுமே அவ்வளோ சண்டை போடுவோம். அந்த பத்து நிமிஷத்தில் மறந்துட்டு சாரி கேட்டு அப்படியே எல்லாமே போயிடும். அந்த மாதிரி இருக்கிறோம். பட் இப்போ அவன் இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நைட்டு தூங்கும்போது கட்டில் படுத்துட்டு சண்டை போட்டுட்ருப்போம். கதவை பூட்டிட்டு ரெண்டு பேரும் அடிப்படி சண்டை போட்டு தலை அணிச்சு அடிக்கிறது வைக்கிறது அந்த மாதிரி கலாய்க்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இப்போ அவன் இல்லை அப்படிங்க நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏதோ தனியாக இருக்கிற மாதிரி ஃபீலாகவே இருக்குது. நான் நேற்று நைட்டு கூட அவங்ககிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஒரு மாதிரியாகவே இருக்குதுடா என்ன பண்ணுறது. பட் நான் அவங்ககிட்ட சொன்னால் அழுதா அப்படின்னா இது வரைக்கும் நான் அவங்ககிட்ட அழுகவே இல்லை. பட் நான் நேற்று வந்து நான் ரொம்ப அழுதேன். ஏதோ தனியாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்குதுடா, கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு. அப்போ தான் அவன் சொன்னான், உனக்கு அங்கே அம்மா அண்ணிலாம் இருக்கிறாங்கல்ல, நல்லா பார்த்துப்பாங்க, நீ எதுவும் நினச்சி ஃபீல் பண்ண, நல்லா பார்த்துட்ருக்கான், அவனை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ண மாட்டேன். பட் நேற்று என்ன அறியாமல் நான் ரொம்ப ஷேர் சொல்லிட்டேன். அது ரொம்பவே அவன் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தான். பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, டக்குன்னு ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னா நான் அம்மா கிட்ட நான் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிடுவேன். அதாவது என்னோடய அத்தைக்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணிடுவேன். பட் இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறது வேற இல்லை. அந்த விஷயத்தில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன். சுந்தர் இல்லாமல் நான் ஃபீல் பண்ணாமலாம் கிடையாது. அவனுக்கு தெரியும் நான் எவ்வளோ ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் என்னை எவ்வளோ ஃபீல் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். தெரியல, பார்ப்போம். இதுக்கு மேலே நான் பேசுனேன் அப்படின்னா நான் இன்னும் ரொம்ப அழுதுருவேன். பட் நான் சுந்தரம் மிஸ் பண்ணாமலாம் எல்லாம் மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஒரு சில பேர் வந்து ஹஸ்பண்டு ஃபாரினில், ஆர்மியில், பக்கத்தில் பக்கத்தில் இருப்பாங்க. சென்னை டு பக்கத்தில் ஒரு one hour night travel, night bus ஏறினா காலைல வர மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்கெல்லாம் எவ்வளோ மிஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த டைம் நான் இப்போது இருக்கிறேன், இந்த இப்போ நான் இப்போ நான் ஃபீல் பண்ணப்போ நான் நினைக்கிறேன், ஐயோ சில பேர் ஹஸ்பண்ட் ஃபாரினில் இருக்கிறாங்களே, இப்போ அவங்களாம் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அந்த மாதிரிலாம் எனக்கு தோணுது. பட் அவங்க வந்து மனசில் வச்சுப்பாங்க. ஏன் அப்படின்னா நான் ஃபிஃப்த்து மந்த்து பேபி வச்சுருக்கிறேன். ரித்துக்கு வந்து அஞ்சு மாதம் தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது. அவன் வந்து இப்போ தான் அப்பாவோட ஃபேஸ் நல்லா பார்க்க ஆரம்பிக்கிறான். அந்த டைம் வந்து அவன் ஒர்க்கு போய் போயிருக்கிறாங்களா, அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க, மிஸ் பண்ணுறாங்க. ரித்துவுமே ஃபீல் பண்ணுறான், மிஸ் பண்ணுறான். அவனுக்கு வந்து தெரியலை. இப்போ வந்து வீடியோ கால்லையோ இல்லாட்டி ஆடியோ கால்லையோ அமுலு ரித்து அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அவன் சுற்றி முற்றி பார்க்குறான், எங்கடா வாய்ஸ் எங்கேயோ கேட்குதே வைக்கிதே அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னால் ரொம்ப ஃபீல் பண்ணுறான் போலே அப்படின்னு. அப்புறம் தோணும், சரி ஓகே ரித்துக்காண்டி தானே போயிருக்கிறான், ரித்துக்காண்டி தான் எல்லாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது சரி ஓகே இதெல்லாம் விட்டுருவோம் மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே மறந்துடுவேன். தெரில, பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லி தெரில, எல்லாமே கடவுள் தான், பார்க்கலாம்.
சுந்தர் நல்லபடியாக ஒர்க்கில் இருக்கான், நல்லபடியாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரித்துவுமே நல்லா இருக்கிறான். ஓகேவா சிஸ்டர்? சரி ஓகே, இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடுறதுன்னு எனக்கு தெரியலை, பார்ப்போம் என்ன வீடியோ போடுறதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சில பேருக்கு நான் கமெண்ட் பண்ணி ரீப்ளை பண்ணியிருக்க மாட்டேன், அதுக்கு நான் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். ஓகேவா? சரி ஓகே, பாய்.